Bigg Boss லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அமித் மற்றும் திவ்யாக்கு காலையிலேயே மோதல் ஆரம்பிச்சிருக்குது. போக போக வெடிக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து பாரு மற்றும் கமருதீன் நேற்று நைட்டு ஒரு விதமான டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க ஒரு அஞ்சு நிமிஷம். அதில் குறிப்பாக கமருதீன் ஒரு பாயிண்ட்ல சாண்ட்ரா மேலே செம காண்டில் இருக்காருன்றதை மட்டும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதை தாண்டி ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ஒன்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் நாமினேஷன்ல வந்திருக்காங்களோ அப்படின்ற மாதிரி இந்த ப்ரோமோவோட விஷுவல்ஸை வச்சு கணக்கிடும் போது பத்து பேர், அது யாருன்றதை நான் சொல்றேன். அடுத்து டீ காஃபிலாம் ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் பார்வதியோட குத்தாட்டங்கள், டான்ஸ் மோடு, இதெல்லாம் பல பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும் மக்களே. நானும் எல்லா வீடியோலையும் சொல்றேன், இன்னுமே பல பேர் பண்ணாம இருக்கீங்க, பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ஒன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணே பேர் தான் நாமினேஷன்ல வரல. அவங்க மூஞ்சில பெயிண்ட் பூசாம இருக்கிற மூணு நபர்கள் யாருன்னா வினோத் அவர்கள், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள், மூணாவது ஆதிரை அவர்கள். இந்த மூணு பேர் தான். இந்த மூணு பேர்ல யாரோ ஒருத்தர் கேப்டன் ஆயிருக்காங்கன்ற மாதிரி நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி அது வந்து வினோத்தா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ரூமர் வந்து இப்போ சோஷியல் மீடியாலாம் அடிபட்டு இருக்கு. ஸோ வினோத் தான் கேப்டன் ஆயிருப்பார். ஏன்னா கேப்டன் ஆனா நாமினேட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ வினோத் கேப்டன் ஆயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது அப்படின்றது கண்காணிக்கலாம். ஸோ வினோத் விக்ரமுக்கு போன வாரம் அந்த வீக்கெண்ட்ல இல்ல வினோத் வினோத் ஆர் விக்ரம் இவங்க ரெண்டு பேர்ல கேப்டன் ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆதிரை எப்படா விட்டீங்க நாமினேஷன்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ப்ரோமோ ஒன் விஷுவல்ஸ் படி கன்ஃபார்மா தெரியாது. ப்ரோமோ ஒன்ல பெயிண்ட் பூசினதை வச்சு லிஸ்ட் எடுத்து பார்த்தா இந்த மூணு பேர் இல்ல, மத்தவங்க எல்லாரோட முகத்திலையும் பெயிண்ட் பூசப்பட்டு இருக்கிறது அப்படின்றத தெளிவுபடுத்துறேன். ஏன்னா சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க, அதனாலதான். ஓகே, அடுத்து சேண்ட்ரா நேற்று நைட் அவங்க ஃபேமிலிக்கு மெசேஜ்லாம் அமைச்சிட்டாங்க. குறிப்பா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாரு, நான் இங்க நல்லா தான் இருக்கேன், அழுகிறேன், பட் ஓகே, பட் ஃபேமிலிக்காகவும் உங்களுக்காக நான் இங்கே சர்வே பண்றேன். ஸோ இன்னும் அவசி அவ்வளோ சீக்கிரத்துல நான் விட்டுட்டுலாம் வரமாட்டேன், கடைசி வரையும் போராடிட்டு நான் வரேன். ஆனால் என்ன இங்கே பேசுறதுக்கு எனக்கு யாருமே இல்லை, நீ ஓகேவா? ஸோ நல்லா இருங்க, கஷ்டப்படாதீங்க, நான் கொஞ்ச நாள்ல சரியாயிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரேன், பக்கா இன்னும் ஒரு மாசம் தானே இருக்கு, I will come அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா நேற்று நைட்டு ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அது முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருக்கணும், நேற்றும் மறந்துட்டேன். இப்போ பார்வதி அண்ட் கமருதீன் டிஸ்கஷன் போவோம். ஓகே, பார்வதி சொல்றாங்க, இன்னைக்கு வாங்கின பேச்சு ரொம்ப டூ டூ மச்சா இருந்தது பேப். ஸோ இந்த நேற்று ரெண்டு நாள் ரோஸ்ட் வந்து ரொம்ப பயங்கரமாகவும் இருந்ததா, ரொம்ப கஷ்டமா இருந்தான். அதுலயும் பேப் அப்படின்னாங்க பாருங்க. ரைட்ரா, நீங்க திருந்த மாட்டீங்க, என்ன ஆனாலும் சரி நீங்க கடைசி வரையும் மாற போறதில்ல, திருந்த போறதில்ல அப்படின்றது தெரிஞ்சிச்சு. அப்புறம் எதுக்குடா அந்த பில்டப்பு? அங்க போயிட்டு இவரு பேச வேண்டாம் பார்வதி அப்படின்ற மாதிரி இவரு சொல்ல, அதுக்கு வந்து பார்வதி போயிட்டு ரியாக்ட் பண்ண, அதுக்கப்புறம் ஒரு பாட்டுலாம் போட்டீங்க, அனைத்துமே வேஸ்டா போச்சே கோபால் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதுல வேற பாட்டு போட்டு ஒரு பிஜிஎம் போட்டு பயங்கரமா பண்ணுவாங்கன்னு நினைச்சா கடைசியில இப்படி முடிஞ்சு போச்சு. நான் தான் சொன்னேனே, இவங்க ரெண்டு பேரையும் நம்ப முடியாது, எல்லாம் வந்து சேர்ந்துப்பாங்கன்னதுக்கு பெரிய எடுத்துக்காட்டே இதன் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம் மக்களே, தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்து உடனே என்ன சொல்றாரு, சாண்ட்ரா ரொம்ப ரொம்ப பண்றாங்க, ரொம்ப பண்றாங்க, ஓவரா பேசிட்டாங்க சாண்ட்ரா, எனக்கு கடுப்பாகுதுன்னு, எப்படி அவங்க கிட்ட எப்படி பேசுறதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்ல, லூசு மாதிரி பேசுறாங்க. எப்படி சாண்ட்ரா லூசு மாதிரி பேசுறாங்க, மடியில படுக்கிறாங்க, என்ன பிரச்சனை அவங்களுக்கு, மடியில படுக்கிறாங்க, என்ன பிரச்சனை அவங்களுக்கு, ஏன் இப்படிலாம் பேசுறாங்க, பார்க்க பாவமா இருக்கு, ஆனாலும் இப்படிலாம் பேசுவாங்களா, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இவங்க போயிட்டு கில்ட்டே இல்லாம மடியில படுக்கும்போது அப்படித்தானே தோணும். அந்த தோன்ற விஷயத்த சொன்னா தப்பா மக்களே, அதை தான் அவங்க சொன்னாங்க, என்ன பிரச்சனைகள் அவங்களுக்குன்ற மாதிரி. ஸோ இதனாலதான் கமருதீன் சாண்ட்ராவை நாமினேட் பண்ணியிருக்காரு. புரியுதா இல்லையா? அவங்க வீட்டுல இருக்கிற தகுதி இருக்கிறது ஒரு ரீசன், பட் இவருக்கு காண்டானது இந்த ஒரு விஷயத்தெல்லாம் அவங்க எடுத்துன்னு போய் எக்ஸ்போஸ் பண்ணதுல கமருதீன் பயங்கர காண்டில் இருக்கார் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. உடனே என்ன சொல்றாங்க பார்வதி, ரம்யா கூட தான்டா அதை சொன்னாங்க அப்படின்னும் போது, ஆமா அவளும் வாய் விடுறா, ஸ்டேஜ்ல போயிட்டு என்ன வாய் விடுறா அவ அப்படின்ற மாதிரி இருக்கு. அடுத்து பார்வதி பேசுறாங்க, டே இதுக்கப்புறம் கேம் வந்து உடனே கமருதீன் தான் பதினோரு பேர் இருக்காங்களா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது அஞ்சு பேர் ஃபினாலே போவாங்களா, அப்ப டபுள் எவிக்ஷன் தானா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்வதி சொல்றாங்க, டபுள் எவிக்ஷன் தான்டா, இந்த எழுபதுக்கு மே எழுபதுக்கு ஐ மீன் செவன்டி டேஸுக்கு மேல போனா என்ன வேணாலும் நடக்கலாம், நம்ம ஜாலியா கேம் பிளே பண்றோம், எல்லார்கிட்டயும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி. எல்லார்கிட்டயுமா பாரு, ஆமா நான் மேலோட்டமா எல்லார்கிட்டயும் எப்படி மேலோட்டமா நான் பழகுவேன், எல்லார்கிட்டயும் நிறைய பழகுவேன், ஆனா பழைய கணக்கு இருக்குடா, பழைய கணக்கு இருக்கு, பழைய கணக்கு நான் விடமாட்டேன், அதை நான் அந்த தீர்த்தே ஆகணும்ல அப்படின்ற மாதிரி ஒரு சில டிஸ்கஷன் போகுது. ஓகே, உடனே ஸோ எஃப்ஜே கூட நீ எனக்கு தேவையில்லாம சண்டை போட்ட, ஆல்ரெடி அவன் வீக்கெண்ட்லேயே ஹெவி டோஸ் வாங்கிட்டு இருந்தான், அவன் உன்னை காப்பாற்ற வந்தா நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி கமருதீன் பேச அந்த நைட்டு சண்டை வந்துச்சுல, அது அப்படிதான்டா நீ வர்ற, ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து என்னை இப்படி பண்ணிட்டடான்னு, எப்ப ராஜா எப்ப அப்படின்ற மாதிரி கமருதீன் கேட்க, அது ஃபேமிலி மேட்டரை பத்தி நான் பேசிட்டு இருந்தேன்ல அவன் கூட நடுவுல வந்து நீ தான்டா அது வளர்ந்து பிரச்சனையாக்கி விட்ட அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் டைம் நடக்காத பாரு, நெக்ஸ்ட் டைம் நடக்காதுன்ற மாதிரி நேற்று நைட்டு பண்ண டிஸ்கஷன், நேற்று நைட்ல இந்த ஒரு டிஸ்கஷன் விட்டேன். இது ஒன்று. அடுத்து காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு போடாம ஸோ சொல்லியிருந்தாங்க நேற்று வீக்கெண்ட்ல விஜேஸே ஒரு அட்ரஸ் பண்ணாரு, ஒர்க் அவுட் பண்ணும்போது கூட மைக்கை போட்டு போங்கன்றத அட்ரஸ் பண்ணாரா இல்லையா? அட்ரஸ் பண்ணாரு. அதை மீறியுமே கமருதீன் மைக்கு போட்டிருந்தாரு, பார்வதி மைக்கு போடாம சுத்திட்டு இருந்தாங்க. அமித் வந்து அட்ரஸ் பண்ணதுக்கு அப்புறம் மைக்கு போடுறாங்க. ஸோ பேசலைன்னா கூட மைக்கு போடணும்னு சொன்னாரா இல்லையா வீக்கெண்ட்ல? அவ்வளோ சிவியரா அட்ரஸ் பண்ணியுமே மைக்கு போடாம தான் பார்வதி சுத்துறாங்கன்றது நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து காலையிலேயே கிராசரிஸ் எல்லாமே வந்துருச்சு, டீ பால் முட்டை எல்லாம் வந்தோடனே பார்வதி போயிட்டு கேமரா முன்னாடி நன்றி பிக் பாஸ், நன்றி பிக் பாஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு, I am very happy அப்படின்ற மாதிரி ஆட்டம் பாட்டம்ன்ற மாதிரி அப்படியே ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. துள்ளி குதிச்சு ஓடிக்கொண்டு இருக்கும் பார்வதியை பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து அமித் மற்றும் திவ்யா. ஸோ லைவ்ல என்னன்னா அந்த மைக் பிரச்சனை வந்துச்சு. என்னன்னா ஸோ காலைல அமித் சொல்றாரு, நான் காலைல சீக்கிரமா எழுந்து வேலை செய்வேன், சீக்கிரமா எழுந்துப்பேன் கேப்டனா இருக்கிறதால, நைட் எல்லாரும் தூங்கினாலும் நான் மைக் பேட்டரி எல்லாருக்கும் போய் மாத்துவேன், இதெல்லாம் பண்ணுவேன், சீக்கிரமா எழுந்துக்கினேன்னும் போது உடனே திவ்யா சொல்றாங்க, அது உங்களோட ஓன் டிசிஷனுங்க, உங்களோட ஓன் டிசிஷனால நீங்க சீக்கிரமா எழுந்துக்கிறீங்க அப்படின்னும் போது, இல்ல எனக்கெல்லாம் நாய் குலைக்கவே இல்லை, நாயெல்லாம் இது பண்ணல, கண்ணு அசைஞ்சது, நான் நாய் தூங்கவே இல்லை, நாய் குலைச்சது இல்லை, கண்ணு மட்டும்தான் அசைஞ்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லையே நீங்க தூங்குனீங்களே, நான் பார்த்தனே, கோர்ட்ல கூட நீங்க தூங்கி பார்த்தனேன்ற மாதிரி திவ்யா பேசுறாங்க. ஓகே, இல்ல I will not agree, I இல்லைங்க நீங்க பண்ணதை தாங்க சொல்றேன், நீங்க பண்ணதை சொல்றேன், நான் பண்ணாத எதுவுமே சொல்லன்ற மாதிரி திவ்யா சொல்றாங்க. இவர் தூங்குனாரா, அதை திவ்யா பார்த்துட்டாங்களா, அதை பார்த்தது தான் நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி. இல்லைங்க நான் சீக்கிரமா தூ உடனே நீங்க சீக்கிரமா தூங்கிடுவீங்க, அதனால உங்களுக்கு அப்படி தெரியுங்க, சீக்கிரமா உங்களை யாருங்க சீக்கிரமா தூங்காம இருக்க சொன்னா, நீங்களும் போய் சீக்கிரமா தூங்க வேண்டியது தானே அப்படின்னு திவ்யா சொல்லும்போது, இல்லப்பா எனக்கு கேப்டன்சி கொஞ்சம் வேலை இருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு தான் தூங்குறேன் அப்படின்ற மாதிரி ஸோ சொல்றாங்க. நான் பார்த்தேங்க நீங்க தூங்குனீங்க, தூங்காமலாம் இல்லை, நான் பொய் சொல்லவா போறேன், நீங்க பார்த்தது தானே சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னபோது, நான் தூங்கலை, நான் தூங்கலை, நான் தூங்கலை அப்படின்ற மாதிரி ரிப்பீட் மோட்லேயே பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே, அதை தாண்டி நீங்க ஹவுஸ் மேட்சா கோர்ட்ல தூங்குனீங்க, அதை வந்து நீங்க அட்ரஸ் பண்ணியிருக்கலாம், பேசியிருக்கணும், நீ அதை அட்ரஸ் பண்ணல, அதை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்க முடிச்சிட்டாங்க. வாக்குவாதம் மாதிரி போற மாதிரி இருந்து. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த டஸ்ட்பின் மேட்டர் திரும்ப திவ்யா தான் எடுத்துன்னு வந்தாங்க. ஸோ டஸ்ட்பின் மேட்டர் நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன், ஆனா நீங்க அது பார்வதிக்கு தெரியும், பார்வதி கிட்ட போய் கேட்டீங்களா, இதெல்லாம் பண்ணீங்களா, அது தலையா தெரிஞ்சிருக்கணும்ல அப்படின்னு கேட்கும்போது, இப்ப எதுக்கு இப்ப இங்க எத்தனை பேச வரீங்க, இதுதான் நம்ம முடிஞ்சு போச்சே, நேத்தே வீக்கெண்ட்ல சொல்லிட்டீங்களே, எதுக்கு இப்ப பேச வரீங்க, பேசாதீங்க இப்பெல்லாம், இப்ப எதுக்கு பேசணும், காஃபி இல்லைன்றதுக்காக டென்ஷன் ஆகுறீங்க, அது மூஞ்சிலே தெரியுது, பேசாம கம்முன்னு இருங்கவன், எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்கன்ற மாதிரி காலிலேயே அமித் டென்ஷன் ஆகி திவ்யாவை பேசிட்டாரு. ஆக மொத்தத்துல முடிஞ்சு போன பிரச்சனை திரும்ப எதுக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் அது திவ்யா பண்ணியிருக்க வேண்டாம். தூங்குன மேட்டரை ஒரு தூங்கலன்றாரு. இதுல எனக்கு என்னன்னா, கண்ணை அசைகிறதுக்கும் தூங்குறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இல்லை. கண்ணை மூடி கொஞ்சம் சைலண்டானாவே நாய் குலைச்சிரும், கண்ணை அசைஞ்சாவே ஆட்டோமேட்டிக்கா தூக்கத்துல போறதுக்கான காரணம் தான் அப்படின்றத நான் பாக்குறேன். அடுத்து திவ்யா சொல்றாங்க, அமித் கிரிட்டிசிசம் அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியலன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த பாயிண்ட் இப்ப திவ்யாவுக்குமே இருக்கு, திவ்யாவுக்கும் கிரிட்டிசிசத்தை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறது மனநிலை கம்மி தான். இங்க பல பேர் பல இந்த பல இந்த வீட்டுல பல பேருக்குமே இந்த ஒரு விஷயம் இருக்குது, அதுல என்னமோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது காலையிலேயே வந்து திவ்யா மேல செம காண்டில் தான் இருக்காரு அமித். ஸோ அமித் திவ்யாவோட இந்த வாரம் தொடர போது, அடுத்து கமருதீன் மற்றும் சாண்ட்ரா இதுவுமே தொடர போகுது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.